Beetroot malt எப்படி தயாரிக்கிறது? இப்போ பீட்ரூட்டு ஒரு கிலோ எடுத்து அந்த பீட்ரூட்லாம் தோல் நீக்கினதுக்கப்புறம் அது ஒரு 900 கிராம் பக்கம் வரும். ஆனால் தோலை வந்து முழுமையாக நீக்கிடணும். கரும்பு சக்கரை 1 கிலோ, பாதாம் பருப்பு ஒரு 10 கிராம், முந்திரி பருப்பு ஒரு 10 கிராம், ஏலக்காய் ஒரு 10 கிராம் எடுத்துக்கங்க. சட்டி கண்டிப்பாக இரும்பு சட்டியாக தான் இருக்கணும். பொடி பொடியாக கட் பண்ணுங்க. மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. நல்லா நைஸாக மை போல் அரைச்சிருங்க. முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய் அந்த மூணையும் நெய் ஊற்றாம எண்ணெய் ஊற்றாம வெறும் சட்டியில், அந்த இரும்பு சட்டியில் லேசாக பொன்னிறமாக வணக்கி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இரும்பு சட்டி சூடானதுக்கப்புறம் பீட்ரூட்டை நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை உள்ளே போடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அதில் உள்ள பச்சை வாசம் நீங்கினதுக்கப்புறம் கரும்பு சர்க்கரை உள்ளே போட்டு மெல்ல கிளறிக்கிட்டே இருங்க. அப்படி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா
வந்து மெல்ல மெல்ல இறுகி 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 கலவை ரெண்டாக பிரிஞ்சு மறுபடியும் வந்து சேரும். எப்போ வந்து வானொலியில் கரண்டியை குறுக்க ஒரு ஓட்டு ஓட்டி கலவை ரெண்டாக பிரிந்து மறுபடியும் சேராத நிலைக்கு வருதோ அதுதான் பாகுமுற்றிய பதம்.